Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். செப்டம்பர் 2017 முதல் செப்டம்பர் 2018 வரையிலான குரு பெயர்ச்சி பலன்கள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதைத்தான் இந்த காணொலி காட்சியில் நாம் காணவிருக்கின்றோம். பொதுவாக கலா ரசிகரான நீங்கள் எதிலும் சுத்தத்தை எதிர்பார்ப்பீர்கள். எழுத்தாளராக, நடிகராக, எதையும் துணிந்து சாதிப்பவராக, இப்படி பலதரப்பட்ட திறமை படைத்தவராக விளங்குவீர்கள். இல்லையென்றாலும் கூட அடுத்தவரை மேலே உயர்த்தி உபகாரம் செய்யும் திறமை உடையவராக இருப்பீர்கள். மனோதிடம் குறைந்தவர்களுக்கு மருந்து போல் இருந்து அவர்களுக்கு தைரியம் வளர்ப்பீர்கள். தைரியம் உங்கள் ரத்தத்துடன் பிறந்தது. எந்த துறை பற்றியும் பேசக்கூடிய ஆற்றல் உடையவர் நீங்கள். உங்கள் பேச்சை பலரும் கேட்க வாய்ப்புண்டு. நீங்கள் நவீன தொழில்நுட்பங்களை துல்லியமாக அறிந்திருப்பீர்கள். எப்போதும் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய்வீர்கள். செல்வமும் செல்வாக்கும் உங்களை தேடி வரும். காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் வெற்றி நிச்சயம். தெய்வீக எண்ணங்கள் உங்கள் மனதில் எப்போதும் குடிகொண்டிருக்கும். உங்கள் ராசிக்கு ஆயுள் ஸ்தானமாகிய 8ஆம் இடத்திற்கும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்கும் உரியவரான குரு பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு 5லிருந்து 6ஆம் இடத்திற்கு பிரவேசம் செய்கிறார். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அதிக அளவு நல்லதை வழங்க இயலாது. பாதகங்கள் கொஞ்சம் தலை தூக்கச் செய்யும். எனவே நிதானம் மிகவும் அவசியமாகும். சில நேரங்களில் உங்கள் நிதான போக்கில் தொல்லை ஏற்பட்டாலும் அவசரப்பட வேண்டாம். குறிப்பாக கடன் வாங்குவதிலும் சீட்டு பண விவகாரத்திலும் அதிக பொறுமை தேவை. இருக்கும் இடம் மாற வேண்டியதில்லை. அவசரப்பட்டு தொழிலில் இருந்து விலகவும் வேண்டாம். வீடு மற்றும் வாகனம் வாங்குவதாயின் சில நாட்கள் தள்ளி போடுவது நல்லதுதான். பழைய விரோதிகள் தலை தூக்கக்கூடும். தொல்லைகள் மறுபடியும் தொடங்கும் என்றாலும் அவை நிரந்தர தொல்லையாக இருக்காது. அதனால் மனச்சோர்வு வேண்டாம். உங்கள் தன்னம்பிக்கையை தளர்விட வேண்டாம். மாற்று திட்டங்கள் தீட்டுங்கள். ஒருமுறை தோல்வி அடைந்தாலும் மறுமுறை வெற்றி நிச்சயம். பல இன்னல்களையும் தாண்டி முன்னேறுவீர்கள். மருந்து செலவு ஏற்பட்டாலும் பயப்பட தேவையில்லை. காலம் நல்ல முடிவை தேடித்தரும். வெற்றி வரும்போது உறவினர்களும் நண்பர்களும் உங்களை தேடி தானே வருவார்கள். பிரச்சனைகள் வரும்போது இறை வழிபாட்டில் மனதை செலுத்துங்கள். மனத்தெளிவும் உறுதியும் உண்டாகும். எதை பற்றியும் கவலை கொள்ளாத ரகத்தினர் நீங்கள் என்பதால் யாருடைய உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்காவிட்டாலும் தன்னந்தனியாளாகவே எந்த ஒரு பணியையும் செய்து முடித்து சாதனை படைப்பீர்கள். சாமர்த்தியம் மிகுந்த உங்கள் வாய்ப்பேச்சாலேயே செல்வம், செல்வாக்கு, புகழ் ஆகிய எல்லாவற்றையும் தேடிக்கொள்வீர்கள். உங்கள் திறமைக்கேற்ற புதிய பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரக்கூடும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி தாண்டவமாடாவிட்டாலும் அளவான மகிழ்ச்சிக்கு குறைவிராது. கணவன் மனைவியிடையே இணக்கமான போக்கு காணப்படும் என்பதால் வேறு பெரிய பிரச்சனைகள் எழ வாய்ப்பில்லை. மனைவி வழி பெரியவர்கள் மூலமாக ஏதும் மனத்தாங்கல் நேருமென்றாலும் அது தானே பின்னர் சரியாகிவிடும். பணப்புழக்கம் பரவாயில்லை என்ற நிலையில் இருந்து வரும். எனினும் தேவைகளை சமாளித்து விடுவீர்கள். குரு பகவான் உங்களுக்கு சில கெடுபலன்களை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் சஞ்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார் என்றாலும் பிரார்த்தனை அவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்துவிடும் என்பதால் பயப்பட தேவையில்லை. கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் கடன்கள் குறைய வழி உண்டு.
ஓரளவிற்கு பணவரவுக்கும் இடம் உண்டு. எதிர்காலத்திற்கான திட்டங்களை தீட்ட முயல்வீர்கள் என்றாலும் அவை இப்போதைக்கு உடனடியாக தடங்களையே சந்திக்க நேரும். எழுத்து, பத்திரிகை போன்ற துறைகளில் உள்ளவர்கள் ஓரளவு முன்னேற்றமான போக்கை கண்டு மகிழ்வீர்கள். குடும்பத்தில் திருமண முயற்சிகளுக்கான ஏற்பாடுகளில் ஈடுபடுவீர்கள். உங்களால் இயன்ற அளவு ஏழை எளியவர்களுக்கு உதவுவதன் மூலம் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படக்கூடிய நிலை உருவாகும். தலைவலி, காய்ச்சல், உஷ்ணரோகம் போன்ற சிறு உபாதைகள் ஏற்பட்டு குணமாகும். உறவினர்களின் ஒத்துழைப்பை எதிர்பார்ப்பதற்கில்லை என்றாலும் நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவிக்கரம் நீட்டுவார்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப நிலையில் நிம்மதி குறைவு உண்டாகும் நிலை உண்டு. தேவையற்று சிறு பிரச்சனைகள் கூட சங்கடத்தை உண்டாக்கக்கூடும் என்றாலும் உடனுக்குடன் நிவர்த்தியாகிவிடும் என்பது ஆறுதலான விஷயம். பல்வேறு காரணங்களால் பிரிந்து வாழ்ந்து வந்த தம்பதிகள் இப்போது சேர்ந்து வாழ சந்தர்ப்பம் உருவாகும். சிலர் பயணங்களால் பயன்பெறக்கூடும். மனதில் ஒருவித பயம் இருந்து கொண்டிருக்கும். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருந்து வருவது அவசியம். பிற மதத்தைச் சேர்ந்த ஒருவர் உங்களுக்கு பெருமளவில் உதவுவதன் மூலம் உங்கள் பிரச்சனைகள் பலவற்றிற்கும் தீர்வு காணும் நிலை உண்டு. எதிலும் தொடக்கத்தில் தடங்கள் ஏற்படுமாயினும் தொடர்ந்து செயல்பட்டால் வெற்றி காண முடியும். மிருகசீரிஷம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொந்தமாக வீடு கட்ட நினைத்து அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். சிலருக்கு பொறுப்பான சில பதவிகள் கிடைக்க இடம் உண்டு. எதிலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் நடந்து கொள்வது மிகவும் அவசியம். இரவு நேரங்களில் பயணங்களை மேற்கொள்ளும் போது மிகவும் எச்சரிக்கையாக இருந்து வருவது அவசியம். அரசு வழியில் சிலர் அனுகூலங்களை பெறக்கூடும். ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமியை புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுவது சாலச் சிறந்ததாகும். மேலும் மற்ற ராசிகளுடைய குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.